நண்பர்களே, இந்த மாதிரி வந்து கண்ணு மாடுங்க. கண்ணு வந்து கெடேரி கண்ணு. நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறாங்க. மாடு வந்து கடப்பழ முடைப்பு. மாடு நல்லா இருக்குங்க. மடி செட்லாம் நல்லா இருக்கு. நல்ல மடி சுருக்கம் இருக்குங்க. மாடு தெளிவான மாடு தான். நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டு சந்தையில தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டு சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி jersey சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு நம்ம எடுக்கிறதுக்கு பார்த்தோங்க. அப்புறம் விலை படியில் அவங்க வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க. மாடு நல்ல வளர்ப்பு இருக்குங்க. நல்ல மினுமினுப்பு இருக்கு. கொம்பெல்லாம் கிளி கொம்புங்க. அறுபத்தஞ்சு ரூபா விலை சொன்னாங்க. அப்புறம் நமக்கு கட்டுப்படி ஆகலை. நான் வந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே கேட்டேன். அவங்க அறுபத்தஞ்சு ரூபாயில நின்னாங்க. கடைசியாக அறுபது ரூபா தரேன்னு சொன்னாங்க. அது நமக்கு கட்டுப்படி ஆகலைங்க. ஆனால் மாடு லட்சணத்துலேயோ மற்ற எதுலேயுமே குறையே இல்லைங்க. விலையில தான் கொஞ்சம் சேர்த்து சொன்னார். அதனால நமக்கு கட்டுப்படி ஆகலை. அதனால விட்டாச்சுங்க. மாடு லட்சணம்லாம் பாருங்க, முக லட்சணத்தை காமிக்கிறேன் பாருங்க. மாடு முக லட்சணமோ இல்லை கலரோ இல்லை மடி செட்டோ எதுவுமே குறையில்லைங்க. என்ன கொஞ்சம் விலையில தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால அதை அப்புறம் விட்டாச்சுங்க, எடுக்கலை. பாருங்க, ஹெச்எஃப் மாடெல்லாம் நல்ல ஹெவி சைஸில் இந்த வாரம் மாடுகள்லாம் வந்திருக்கு. நிறைய இங்க பாருங்க, நிறைய மாடுகள் வந்திருக்கு இந்த வாரம். பாருங்க, அந்த மாடெல்லாம் பாருங்க, ஹெவி சைஸுங்க, நல்ல ஹெவிங்க. பிரதர் வணக்கம். பிரதர் பிரதர் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க பிரதர்?
வணக்கம் பிரதர். முத்தநாயம்பட்டி.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க பிரதர்?
அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
இங்கே வந்து ஒரு மூணு வாங்கினோம், மீதி நாலு விற்றுக்குது எங்களுது.
ஆ, ஓ, நீங்கள் அஞ்சு கொண்டாந்தீங்க, நாலு வித்துருச்சு, ஒன்று நிற்கிது.
ஆ
அது இல்லாமல் மூணு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
ஓ, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு பிரதர்?
ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்ல. இன்னைக்கு எப்படி வாங்குறவங்களுக்கு பரவாயில்லையா, கொடுக்குறவங்களுக்கு பரவாயில்லையா?
எங்களுக்கு பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பரவாயில்ல.
ரெண்டு பேர்த்துக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. ஆ சரி, இந்த ஹெவி சைஸில் இருக்க மாடு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது வந்து ஒன்று நாற்பதுண்ணா.
ஒன்று நாற்பதுங்க. நீங்கள் கொண்டு வந்து மாடா?
ம்
ஒன்று நாற்பது. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
ஆ நாங்கள் ஒன்று அறுபதுன்னா ஒரு அஞ்சு ரூபா ஒரு முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
பல்லுங்க?
என்னங்கண்ணா பல்லு வந்து நாலு பல்லுண்ணா.
பல்லு நாலு பல்லா? தலைச்சுந்தான். ஆ, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ஆ விளைச்சல் தாண்ணா.
என்ன விலை வரைக்கும் கொடுப்பீங்க பிரதர் லாஸ்டா?
ஆமாங்கண்ணா. லாஸ்ட்டாக என்னன்னா ஒரு ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா லாபம் தான் கொடுத்துடலான்ட்டு வரணும்.
ஆ அப்படின்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
அண்ணா ஐம்பத்தஞ்சு.
ஓ, ஒன்று ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுப்பீங்க. ஓ, அப்போ ஒன்று நாற்பதுலேருந்து குறையாது.
ஆஹா குறையாதுண்ணா.
சரி, அந்த மாடுங்க சின்ன மாடு?
இது இதாண்ணா, இது வந்து ஆறு பல்லுண்ணா.
ஆ சரிங்க. ஆறு பல்லு என்ன விலை சொல்கிறீங்க பிரதர்? விலைங்க எண்பத்தஞ்சு ரூபாயா?
விலை வந்து எண்பத்தஞ்சு ரூபாண்ணா.
பல்லுங்க ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஓ, இது ஃபைனலாக என்ன விலை கொடுப்பீங்க?
இது அதே ரேட்டு தாண்ணா. எண்பத்தஞ்சுங்களா? எண்பத்தி ஒரு எண்பத்தி ஒம்பது ரூபா கொடுத்துருவோம்.
சரிங்க,
ஏய்
இந்த விலையில தான் இருக்கு இன்னைக்கு, அப்படிதானே பிரதர்? சரி brother. Brother okay okay, thank you.
ஓகேங்க.
அண்ணா அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அண்ணா, இந்த ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கீங்களே, என்னென்ன விலையிலண்ணா இருக்கு?
ஆமாங்கண்ணா. அண்ணா அது வந்து அறுபதாயிரம் சொன்னாங்கண்ணா.
இது அந்த ஃபர்ஸ்ட் மாடு வந்து அறுபதாயிரமா?
ஆ ரெண்டு பல்லுங்கண்ணா.
இந்த மாடு வந்து ரெண்டு பல்லா?
ஆ ரெண்டு பல்லுங்கண்ணா.
அறுபதாயிரம்.
அறுபதாயிரம் சொன்னாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இந்த மாடுங்கண்ணா?
ஆ இது வந்து இன்னும் பல்லு வைக்கலைங்கண்ணா, தலசு கிடையாதுங்கண்ணா.
சரி. ஆ
இது வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்கண்ணா.
ஐம்பத்தி ஏழாயிரம்.
ஐம்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
ஓ சரிங்கண்ணா. எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
அண்ணா நாலு மாடு வந்துச்சுங்கண்ணா.
நாலு மாடு கொண்டாந்தீங்க, ரெண்டு மாடு கொடுத்துட்டீங்க, ரெண்டு மாடு நிற்கிது.
ஆ ரெண்டு கொடுத்துட்டுங்கண்ணா. ஆ ரெண்டு இருக்குங்க.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
அண்ணா ஐம்பது ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ம் அது ஐம்பத்தி ரெண்டு கேட்குறாங்கண்ணா.
அதுங்க? சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீ சேர்ந்து சுமார் தாங்கண்ணா, சுமார் தான்.
சுமார் தான். ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, மாடு நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குங்க. அதாவது ரெண்டாம் நீத்து இல்லைன்னா மூணாம் நீத்து இருக்கும். மாடு நல்ல டாப் குவாலிட்டி மாடு, நல்ல கலருங்க, நல்ல பேட்ச் இருக்கு. மடி செட்டும் நல்ல சூப்பரான மடி செட்டுங்க. காம்பமைப்பு நல்லா இருக்கு, ஜோரா இருக்கு. ஐயா உட்காந்துட்டாரு அப்படியே. சாமி என்ன விலை சாமி இது? இந்த மாடு வந்துட்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்றாருங்க ஐயா. மாடு அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்றாரு. இது பாருங்க, கண்ணு மாடு தான். கண்ணு வந்து கிடையிருக்குங்க. ஈத்து வந்து மூணாவது ஈத்துங்க. விலை ஐம்பது ரூபா சொல்றாரு. ஏங்க ஐம்பது ரூபாயா?
ஆ அதெல்லாம் நிற்கல கண்ணு.
ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாயா?
முன்ன பண்ண காலையெல்லாம் கேட்டாங்க, இப்போ முன்ன பண்ண கேளு, நீ ஓனோடத்தை கேளு.
ஆ சரி சரி சரி.
அது என்ன நல்ல மாடு, கண்ணு அருமையான கண்ணு.
ம் இல்லை, எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கய்யா?
முன்ன பின்ன கேட்டாங்க கண்ணு. காலையிலாம் அது நாற்பது நாற்பத்தேழு வரைக்கும் கேட்டாங்க. இப்போ குறைச்சி கேட்குறாங்க கொஞ்சம்.
ம் சரி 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 சரி.
ஆ.
நண்பர்களே, இந்த மாடு வந்து நம்ம கேட்டோங்க. ப்ரீடு நல்ல ப்ரீடில் இருந்துச்சு. அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. நாம் வந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே கேட்டோம். அவங்க அப்புறம் கொடுக்கல. கடைசியில் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க அப்படின்னாங்க. இதுக்கு விலை படியில் அப்புறம் விட்டுட்டோங்க. இந்த மாடு நல்லா, ஆனால் நல்ல ப்ரீடில் இருக்குங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி.
அண்ணா இந்த மாடு எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மூணாம் நேத்துங்க.
மூணாவது ஈத்துங்களா?
ஆமாங்க.
என்ன விலை சொல்றீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எண்பத்தஞ்சு ரூபாயா? சென மாடுங்க.
சென மாடுங்க.
ஓ சரி. எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
ஒன்பது மாடுங்க.
ஒன்பது மாடு கொண்டாந்தீங்க. எல்லாம் வித்துருச்சா?
ரெண்டு மாடு நிற்கிது.
ரெண்டு ரெண்டு மாடு நிற்கிது. சரி சரி. இது வந்து என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
எழுபத்தஞ்சா? சரி சரி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
எண்பத்தஞ்சு ரூபா வாங்கி தருங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்களா? சரி. பல்லு வந்து கடைமுளைப்பா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு கண்ணு மாடு ஒன்று எடுத்துருக்கோங்க. ஹெச்எப்லாம் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் பல்லு வந்து கடைமுளைப்புங்க. கடைமுளைப்புனா இப்போ தான் க கடை சேருது, கடை முளைக்குதுங்க. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. ரெண்டாம் நீத்து தாங்க. ரெண்டாம் நீத்து தான் மாடு. நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. கண்ணு மாடாக எடுத்திருக்கோம். கண்ணு வந்து கிடையாது இருக்கணுங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நீங்கள் எங்கேருந்து வரீங்க என்னன்னு மக்களுக்கு சொல்லிருங்கண்ணா.
நாங்கள் பெருந்துறை நல்லாம்பட்டியிலிருந்து வரோங்கண்ணா.
சரிங்கண்ணா
அண்ணங்கிட்ட க க கறவை மாடை ஒன்று வாங்கி கொடுக்க சொன்னேங்க. எல்லாம் நல்லபடியாக வாங்கி கொடுத்தாருங்க. சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாருங்க. எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லைங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
மாடு சொன்னால் போதுங்க, வீட்டுக்கே வந்துட்டு அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்குறாரு.
ஆ சரிங்க. உங்களுக்கு திருப்தி தானுங்கண்ணா?
எங்களுக்கு ரொம்ப பரிபூர்ண திருப்திங்க.
நம்ம சென மாடா பார்த்தா அப்புறம் இங்கேயே வந்து கண்ணு போட்ட மாடா ஒன்று எடுத்திருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
சந்தைக்குள்ளேயே வந்து கண்ணு போட்டுச்சு மாடு. அதனால ச- சீம்பாலோட எடுத்தாச்சு மாடு.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. உங்க அக்காவுக்கு திருப்தி தானுங்கண்ணா?
அக்காவுக்கு நல்ல திருப்திங்க.
சரிங்கண்ணா.
மறுபடியும் சாய் குருவுக்கு மறுபடியும் நான் இன்னும் நாலு கன்று எடுக்கிறேன்னு அந்த அண்ணங்கிட்ட சொல்லி நான் இன்னும் நாலு கன்று எடுத்துக்கிறேங்க.
தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா. நல்ல மாடாக எடுத்துக்கலாங்க.
சரி,
அஹ் நம்ம காலையில் எத்தனை மணிலேருந்து சந்தைக்குள்ளே இருக்கோண்ணா?
மணி மூணு மூன்றரை இருக்குங்க.
மூன்றையிலேருந்து இருக்கிறோம் சந்தைக்குள்ளே.
இருக்கிறேங்க.
இப்போ வந்து எட்டரை ஆயிடுச்சுங்க.
எட்டரை ஆயிருச்சுங்க.
ஆ
அந்த அண்ணன் நல்லா அலைஞ்சு திரிஞ்சு எங்களுக்கோசரம் நல்லபடியா வாங்கி கொடுத்தாருங்க. அந்த அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க முதல்ல.
ரொம்ப சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நம்ம யூடியூப் சேனல்ல இருந்து நிறைய வீடியோ போட்டு இருக்கிறேங்க. அந்த அளவுக்கு நீங்க பார்த்து மாடு வாங்கி கொடுக்க சொல்லி அண்ணங்கிட்ட நான் சொல்றேன். நீங்களும் அண்ணங்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு மாடு வேணும்னு சொல்லுங்க. அதில் விட நம்பர் ஒன் ப இதாக வாங்கி கொடுப்பாருங்க மாடு. எந்த விதமான இது இல்லைங்க.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
ரொம்ப சுத்த சுழி சுத்தம் எல்லாமே நல்லபடியாக வாங்கி கொடுக்குறாருங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
அஹ் நண்பர்களே, அது பார்த்தீங்கன்னா மாடு பாருங்க, கண்ணு கிடையாது கண்ணுங்க. அக்கா வந்து கம்பெனிக்கு போகிறாங்க. அவங்க வந்து சொசைட்டிக்கு பால் ஊற்றணும்னு சொன்னாங்க. அதனால கிடேரி கண்ணோட சந்தைக்குள்ளே வந்து கண்ணு போட்டதுனால எடுத்துருக்கோங்க கண்ணு மாடா. இங்க பாருங்க, மடி காம்பெல்லாம் பாருங்க, நல்ல தெளிவான காம்பமைப்பு, பிங்க் கலர் காம்பு தான். நல்ல மடி செட்டுங்க, சூப்பரான மடி செட்டுங்க. அஹ் கறவை பார்த்தீங்கன்னா போன ஈத்துக்கு வந்துட்டு ஒரு அஹ், இருபத்தஞ்சி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, சொல்லியிருந்தாரு. இந்த இதுக்கு நல்லா சேர்ந்தே வருங்க. நல்ல மடி செட்டு, நல்ல மடி செட்டுங்க மாடு. பாருங்க, நல்ல மடி செட்டு. மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் செத்த கூட போடலைங்க, கழிவு கூட போடலை. மாடு மடி செட்டெல்லாம் நல்ல மடி செட்டுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து சினை மாடு, கைக்கறவை மாடு, கிடாரி கன்று மூணுமே எடுத்து கொடுக்குறோங்க. அதனால உங்களுக்கு தரமாக இருக்குங்க, நம்பிக்கையாக இருக்கும். நம்ம எடுத்து கொடுப்போம். தாராளமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க. வந்து வண்டியில் ஏற்றியாச்சுங்க, வண்டி புறப்பட்டுருச்சு. இந்த மாதிரி வண்டி பேசி நம்ம ஏற்றி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பில் போகுதுங்க. நண்பர்கள், இந்த மாடு பாருங்க, செம்பூத்தில் இருக்குங்க. மடி செட்டு சூப்பராக இருக்கு. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. இங்க பாருங்க, மடி செட்டு சூப்பராக இருக்கு. எது ஈத்துனா ரெண்டா மூணாவது ஈத்தா ரெண்டா? ரெண்டா நீத்து, ரெண்டா நீத்துங்க. நல்ல கறவை வருங்க, கறவை வருங்க நல்லா. கண்ணு போட்டுச்சுன்னா ரெண்டா நீத்து சொல்றாரு. மாடு நல்ல லட்சணம் இருக்கு. எவ்வளோன்னா அறுபத்தி அறுபத்தி ரெண்டா? என்ன விலைனா கொடுக்கலாம்? நான் ஃபைனலா ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருந்தால் கொடுக்கலாம். ஆ, எந்த ஊர்லேருந்து வரீங்க? பொள்ளாச்சிங்களா? சரிங்க. இது பாருங்க, இந்த மாடு வந்து பல்லு வந்து நாலு பல்லு, நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் வந்து கிராஸ் தான், jersey கிராஸ் தாங்க. நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய், நாற்பத்தி ஏழு ஐநூறு வாங்கியிருக்காரு. மாடு பரவாயில்லைங்க. திருவண்ணாமலை பக்கம் போகுது. போகலாம் தலைவா. ம். நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு நிறைய மாடு வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு மாடும் பாருங்க, சூப்பர் சூப்பர் மாடாக இருக்கு. பாருங்க, இப்போ நீங்கள் வந்துட்டு இங்கே மாடுகள்லாம் எப்படி எப்படி வ வருதுன்ட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. என்ன ஹெச்எஃப் தான் காமிக்கிறீங்கன்னா jersey காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ காமிக்கிறேன் பாருங்க. நிறைய மாடு Jersey, Jersey cross, H F cross அப்படின்ட்டு இருக்கு. இது பாருங்க, கண்ணு மாடு வாங்கிட்டு போறாங்க பாருங்க. இதெல்லாமே கண்ணு மாடு தான். நிறைய மாடு கண்ணு மாடு.
அது ரெண்டு கண்ணு மாடு, இது சின மாடு.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆமாண்ணா.
இவர் பாருங்க, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த மாடு வாங்கியிருக்காரு. எத்தனாவது ஈத்தி அது?
மூணாவது.
மூணாம் ஈத்து. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சாமராஜ் நகர், மைசூர்.
கரண் கரண் மைசூர்.
மைசூர் மைசூர் மைசூர்.
மைசூர். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இங்க மாடு இருக்குங்க கருங்கல்பாளையத்துல. இந்த மாடு எல்லாமே மைசூருக்கு தாங்க போகுது. மாடெல்லாம் இங்க பாருங்க, எவ்வளோ மாடுகள் போகுது பாருங்க. இதெல்லாமே மைசூருக்கு தான் எடுத்துட்டு போறாங்க. மைசூருக்கு வியாபாரிங்க தான் இங்கே எடுத்துட்டு போறாங்க இந்த மாடு எல்லாமே.
இந்த மாடு பாருங்க, பல்லு வந்து ஆறு பல்லாமா, எழுபதாயிரம் ரூபா சொல்றாரு. விலை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாருங்க. மாடு நல்லா இருக்கு, ஆனால் வந்து விலை கொஞ்சம் அனுசரித்து தரேன்னு சொல்றாரு.
சரி வாரேன்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. பல்லு வந்து ஆறு பல்லு, ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மடி செட்டு சூப்பரான மடி செட்டுங்க. மடி செட்டு ஜம்முன்னு இருக்கு. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன வந்து அனுசரித்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு. மாடு நல்லா இருக்கு, பிரீடு நல்ல பிரீடுங்க. ஆனால் ரெண்டு சுழியாக இருக்குங்க. ரெண்டு சுழிங்கிறனால தான் மாடு நிற்கிது. நண்பர்களே இங்கே பாருங்க, மாடு இதெல்லாமே வாங்கி கட்டின மாடுங்க. பாருங்க, அதாவது செவல கலர் மாடு எவ்வளோ மாடு வருதுன்னு பாருங்களேன். jersey மாடுகள்லாம் பாருங்க, எவ்வளோ மாடுகள் வருது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு உள்ளே இருக்கிற மாடு தாங்க காமிக்கிறப்ப. இதெல்லாம் பாருங்க, Jersey, Jersey cross, H F cross அந்த மாதிரி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்குள்ளதாங்க மாடு. இந்த மாடெல்லாம் வாங்கி கட்டியிருக்க மாடுங்க. ஆனால் இங்கேருந்து அவங்க வண்டி வாடகை போட்டு கொண்டு போகிறதுக்கு அது முன்ன பின்ன அனுசரித்து கேட்பாங்க. ஆமாங்க. இதெல்லாம் பாருங்க, கண்ணு மாடு, மடி செட்டு சூப்பரான மடி செட்டில் இருக்குது. ஜம்முன்னு இருக்கு மாடு. இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக erode மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு தாராளமாக வரலாங்க. நல்ல நல்ல மாடுகளாக இருக்குங்க. பாருங்க, மாடு எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பர் மாடாக தாங்க இருக்கும் எல்லாமே. பாருங்க, சூப்பரான மடி செட்டில் இருக்குங்க. மாடு நல்ல அளவான மாடு தான், ரொம்ப பெருமாடெல்லாம் இல்லை, அளவான மாடு தான். சூப்பராக இருக்குங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.